Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமரால பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். ஒரு லாரி போயிட்டுருக்கு, ரோட்டில் நிறைய வண்டிகளும் போயிட்டுருக்கு. லாரிக்கு பின்னாடி ஒரு பைக்கில் லேடி இருக்கிறாங்க. போயிட்டு இருந்த லாரி திடீர்னு நின்று அதே வேகத்தில் ரிவர்ஸில் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த லேடிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பைக்கை போட்டுட்டு அப்படியே குதிச்சுட்டாங்க. வேகமாக குதிச்சதுனால தான் அவங்களால தப்பிக்க முடிஞ்சது. இந்த லாரி அதே வேகத்தில் வந்து இங்கே இருக்கிற மரத்தில் மோதி நிற்கிது. ஒரு செகண்ட்ல அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்க முடியாத ஒரு தருணம் தான். இருந்தாலும் அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படித்தான் சொல்லணும். அதுக்கப்புறமா எல்லாருமா ஓடி வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கு நல்ல கன மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில சறுக்குச்சா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி அப்படியே எங்கள் காம்பவுண்ட் கேட் எல்லாம் தாண்டி வீட்டுக்குள்ள வந்து பாயறதுக்கு தயாராயாச்சு. டிரைவர் எப்படியோ சுதாரிச்சு மறுபடியும் வண்டியை திருப்பி ரோட்டு பக்கமா போயிருக்கிறாரு. அவ்வளோ பெரிய கேட்டு தான் ஒரு செகண்ட்ல சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்கும்போது காரில் வேகமாக போயிட்டே இருக்கிறாங்க. இவ்வளோ வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது குறுக்க இப்படி ஒரு மரம் சாஞ்சு கிடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. காற்றடிச்சதுனால மரம் சரிஞ்சு ரோட்டு பக்கமாக வந்திருக்கு. அந்த இடமே குத்து இருட்டாக இருந்ததுனால இப்படி ஒரு விஷயம் இருந்ததே தெரியல. ஆனால் எப்படியோ யாருக்கும் எதுவும் ஆகலை. மறுபடியும் கார் அதே வேகத்தில் போயிட்டு தான் இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய லாரி ரோட்டில் போயிட்டு இருக்கிறது மட்டும்தான் தெரிஞ்சது. திடீர்னு அவ்வளோ புகை புகையெல்லாம் விளக்கிட்டு கண்ணை தட்டிட்டு பார்த்தா லாரி போயிட்டு இருக்கிறது பிளாட்ஃபார்மில். ஏதோ நிலத்தடு மாதிரி இடமே மாறி எங்கே போகிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. தேடி பார்க்கும்போது தான் லாரி ஒரு ஓரமாக நிற்கிது. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் மின்னல் அடிச்ச மாதிரி தெரிஞ்சது. உடனே இவர் அலர்ட் ஆகி வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. ஆறு வரைக்கும் மின்னல் தட்டிட்டு போகுதான். இதே மாதிரி இங்கே நிறைய மரங்கள் இருக்கிற இந்த இடத்துல கார் வேகமாக போயிட்டு இருக்கு. திடீர்னு கார் மேலே டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா மரத்துல இருந்து மாங்காய் விழுந்திருக்கு. என்னதோ ஏதோன்னு நினைச்சு உடனே டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டாராம். எட்டி பார்த்தா ஒரு சின்ன மாங்காய் தான். எப்படியெல்லாம் நம்மளை பயமுறுத்தி விட்டுருது. எங்க இந்த வீடியோவில் ஒரு புல்லு நிற்கிறது தான் தெரியுது. நின்றுட்டு இருந்த புல்லு திடீர்னு மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. மண்ணுக்குள்ளே இருந்த ஒரு ஆளு கையை விட்டு பிடுங்கி எடுத்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. கண்ணால் பார்த்தாலும் நம்ப முடியாத விஷயம்தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற சம்பவம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தது தான். இங்கே ஒரு லேடி பழம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பழம் வாங்கிட்டு இருக்கிற நேரத்தில் எங்கிருந்தோ பாஞ்சு வந்தது ஒரு மாடு. அப்படி ஒரு எக்ஸ்பிரஸ் வேகம், எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாமல் அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வருது. நல்ல வேளையாக எல்லாருமா ஒதுங்கிக்கிட்டாங்க. கடை மட்டும் காணாமல் போயிடுச்சு. கடையையும் சேர்த்து இழுத்துட்டு அது பாட்டுக்கு வேகமாக ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு. எல்லாம் நடந்து முடியறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை. இங்கே இந்த வீடியோவில் டயரே இல்லாமல் ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு கண்ணால் கூட நம்ப முடியல, ஆனால் அது பாட்டுக்கு வேகமாக போகுது. அடுத்தது இங்கே கொடை எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு மேலே வரைக்கும் ஏறி போகணுமா, மேலே இருந்தே தூக்கி போடுங்க பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் தூக்கி போடவும் கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணியிருக்கிறாரு. கொடையும் கரெக்டான ஆள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு பாருங்களேன். இங்கே நம்ம பார்க்குறது ஒரு பெரிய திறமசாலி தான். சைக்கிளில் வராரு. தலையில ஒரு பெரிய தட்டு கூட, அந்த தட்டு நிறைய பலகாரங்கள் தான். எப்படிதான் இவ்வளோ வெயிட்டையும் தலையில தூக்கிட்டு சைக்கிளையும் ஓட்டிட்டு இவ்வளோ பேலன்ஸ் பண்ணி வர முடியுதோ பார்க்கறதுக்கே நம்ப முடியலல்ல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பீச் ஓரத்தில் ஒரு கல் கிடக்கிற மாதிரி தெரிஞ்சது. தொட்டு பார்த்தா அது நிஜமாவே ஒரு மீன். இதோட யோசனையை பாருங்களேன், மண்ணுக்குள்ள இப்படி புதஞ்சிருக்கும். ரெண்டு கண்ணு மட்டும் தான் வெளியே தெரியும். இது தெரியாம பக்கத்துல மீன்கள் போகும்போது அப்படியே கவ்வி பிடிச்சு சாப்பிட்றோம்.
கையில தூக்கி எடுத்ததும் ஆள் அப்படியே அமைதியாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது மழை நேரம், எல்லா இடமும் தண்ணியாக இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல இருந்தவர் வழுக்கி கீழே விழுந்துட்டாரு. அவரை தூக்குறதுக்காக இத்தனை பேர் ஓடி போனாங்க. போன வேகத்தில் இவருமே தண்ணியில் வழுக்கி கீழே விழுந்துட்டாரு. மறுபடியும் எல்லாருமா போய் அவரை தூக்கி மேலே கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் வேகமாக படிக்கட்டில் ஏறி வந்தார். ஏறி வந்த வேகத்தில் அப்படியே நின்றுட்டாரு. ரோட்ல தான் இத்தனை கார் போகுதே, அவர் வந்த நேரம் பார்த்து ஒரு கார் வேகமாக போய் தண்ணி எல்லாத்தையும் அடித்து அவரை குளிப்பாட்டி விட்டுருக்கு. எங்க இந்த வீடியோல இவ்வளோ வெள்ளைக்காடா தண்ணியெல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் கடையை பூட்டாம எதுக்கு கடையை திறந்து வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. ஆளே வரல அப்படின்னாலும் கடையில பரபரப்பா வேலை நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமும் இந்த தண்ணியை எப்படி கடைக்குள்ள வராம பார்க்கலாம் அப்படின்னு தான் தடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்க இந்த வீடியோல பாக்குற பப்பி விளையாட்டுக்காக இத்தனை வாத்துக்களை துரத்திட்டு போச்சு. ஒரு வாத்தோட ஐடியாவை பாருங்களேன், ஓட முடியாதுன்னு அப்படியே சைலண்டா படுத்துடுச்சு. பப்பியும் ஏமாந்து போச்சு, வாத்தும் தப்பிச்சிருக்கு. எங்க இந்த வீடியோல ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது குறுக்க நிக்கிற மாடுகளை தான் பாக்குறோம். இவர் வேகமா ஓடி போய் இந்த மாடுகள் எல்லாத்தையும் அங்கிருந்து போக சொல்றாரு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு மாடுகள் நல்ல வேலையாக அந்த ட்ரெயினையுமே நிறுத்திட்டாங்க. இது ஒரு சின்ன பெட்டிகள் கொண்ட ட்ரெயின் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நிறுத்த முடிஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த மாடுகளை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படிங்கிற அவரோட வேகம் தான் ரொம்ப முக்கியம். அடுத்தது இங்கே மாட்டுக்கு கொஞ்சம் வைக்கோல் எடுத்து போடலாம் அப்படின்னு வைக்கோல் கட்டை எடுத்தா அங்கே உள்ளே இருக்கிறது எல்லாமே எலிகள் பெருந்திரளை வந்துட்டு இருக்கு. இத்தனை எலிகளும் இங்கே தான் இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியம் ஆயிடுச்சு. போட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த இடத்துல சிறுத்தை நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இந்த இடத்துல நிறைய நாய்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த நாய்களும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் கூண்டுக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்க. சிறுத்தை தினந்தோறும் வர மாதிரி மெதுவாக வந்திருக்கு. ஆனால் இந்த நாய்கள் தான் பிடிச்சிட்டு போக முடியாது, எல்லாமே கூண்டுக்குள்ளே இருக்குது. உள்ள இருந்து எல்லாம் சேர்ந்து கத்துன கத்துல சிறுத்தை ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமரால பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.